Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 6ஆம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். The Gospel of Mark chapter 10 verse 27. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அல்லேலூயா. Praise the Lord. இந்த காலை வேளையில அருமையான இந்த தேவ வார்த்தைக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? மனுஷரால் இது கூடாதது தான், மனுஷரால கூடாத காரியம், மனுஷரால முடியாத காரியம் என்று நிறைய காரியங்கள் இருக்கிறது. இன்னைக்கு எவ்வளோதான் டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆனாலும் அறிவு பெருத்து போன ஒரு உலகத்துல தான் நம்ம வாழுகிறோம். ஆனாலும் பாருங்க பிரியமானவர்களே, மனுஷங்களால முடியாதது காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு எல்லாத்தையுமே மனுஷன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் பெருமை பாராட்டுகிற நாட்களிலே தான் இருக்கிறான். ஆனாலும் கூட மனுஷரால கூடாத காரியங்கள் இருக்கிறது. அப்ப ஹியூமன் அப்படின்னாலே மனுஷர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்களுடைய கண்ட்ரோல்ல சில காரியம் இருக்குது. சரி, ஆனா அவர்களுடைய கண்ட்ரோல் மீறி கை மீறி எத்தனையோ காரியங்கள் போயிருக்கிறதுல அந்த எல்லாவற்றையும் கர்த்தரால் என்ன செய்ய முடியுமா? ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை தான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? டாக்டர்ஸ் கிட்ட போறோம், ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க செய்கிறாங்க. அதனால் சிலருக்கு நோய்கள் சுகமாகிறது, சிலருக்கு நோய்கள் சுகமாவது இல்லை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய மருந்துகள் இல்லை அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து அவங்க ஒரு ட்ரையல் பேஸில் அவங்க செய்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒர்க் ஆகுது, ஒருத்தருக்கு ஒர்க் பண்ண மாட்டேங்குது. ஒருத்தருக்கு அது நல்லா பேலன்ஸ் செய்யுது அந்த மருந்து, அதே மருந்தை இன்னொருத்தருக்கு கொடுத்தா அது பேலன்ஸ் செய்ய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா மருந்தாக இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே கெமிக்கல்ஸ் இல்லையா? அப்போ அந்த கெமிக்கல்ஸை ஒரு பர்டிகுலர் ப்ரொப்போர்ஷனில் அவங்க மிக்ஸ் பண்ணி அதை மருந்தாக அவர்கள் கொடுக்கிறார்கள். அந்த மருந்தை அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாலேயே எவ்வளோ clinical trials, clinical trial 1, clinical trial 2ன்னு சொல்லி எத்தனையோ ட்ரையல்ஸ் பார்க்குறாங்க, எவ்வளோ ரிசர்ச் பண்ணுறாங்க. இது இந்த பர்டிகுலர் குரூப்புக்கு சரியாக இருக்குமா, இந்த பர்டிகுலர் குரூப்புக்கு அது ஒர்க் ஆகுமா, அப்படியெல்லாம் பார்த்து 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 அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை ரிலீஸ் பண்ணாலுமே நமக்கு தெரியும், ரிசர்ச்சில் நம்ம பார்க்கும் பொழுது அது ஒரு பர்டிகுலர் செக்டுக்கு இது ஒர்க் ஆகாதுன்றதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நீங்கள் நிறைய மெடிசன்ஸுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த சைடு எஃபெக்ட் உண்டு, ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை எடுக்காதீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இதை எடுக்காதீங்க, அப்படிலாம் நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க.
ஏன்னா மருந்துகளால சிலருக்கு சில காரியங்களை செய்ய முடிகிறது, டாக்டர்ஸால சிலருக்கு சில ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியுது. ஆனா சுகம் எங்கிருந்து வருது? தேவனிடத்துல இருந்து தான் வருகிறது. ஆமேன். ஆரோக்கியம் தேவனிடத்துல இருந்து வருது. நம்ம நினைக்கிறோம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இல்லை நல்ல எக்ஸசைஸு இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிற தேவன். மனுஷரால கூடாதவைகள் இருக்கத்தான் செய்கிறது. மனிதர்களால முடியாத காரியம் இருக்குது. எதெல்லாம் நான் இவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் ஒன்றுமே முடியல, இப்போ ஒரு டெட் எண்டில் நிற்கிற மாதிரி நான் நிற்கிறேன், இனிமேல் நான் என்ன செய்யணும்னே தெரியல அப்படின்ற சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட என்ன பேசுகிறார் தெரியுமா? இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதது தான், தேவனால் இது கூடாதது அல்ல. ஆமேன். எஸ், மனிதர்கள் நம்மளுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, டெஃபினெட்லி it is true, அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. மனிதர்களால இது கூடாதது தான், ஆனால் தேவனால இது கூடாததுன்னு ஆண்டவர் சொல்லலைல்ல. கர்த்தர் சொன்னார் அவங்க கிட்ட, இது முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னாங்களா? இல்லையே. தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். அது சரீர சுகமா இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ரட்சிப்புக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபமா இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம். இவ்வளோ கடன் இருக்குது, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வருவோம், இந்த பர்டிகுலர் சூழ்நிலையில எனக்கு யார் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரமிப்பான ஒரு காரியத்துக்கு முன்னால நீங்க நிக்கலாம். இது யாராலையும் எனக்கு உதவி செய்ய முடியாது, இதுல இருந்து நாங்க வெளியிலேயே வர முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மைதான் பிரியமானவர்களே, மனுஷங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாததுதான். ஆனா தேவனால கூடாததுன்னு ஆண்டவர் சொன்னாரா? தேவனாலே எல்லாம் கூடும், தேவனால முடியாததுன்னு சொல்லி ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா. அதனால நம்மளால முடியாத காரியங்கள் எல்லாம், எதெல்லாம் அசாத்தியமா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிற காரியத்தை அப்படியே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? அப்படியே ஜீசஸ் கிட்ட, ஏசப்பா நீங்க சொன்ன அந்த வார்த்தையை நான் நம்பி நான் ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு இந்த பாரம் பயங்கரமா இருக்கு, இதையே யோசித்து யோசித்து எனக்கு தூக்கம் கூட வரல, என் சரீரெல்லாம் பலவீனப்பட்டு போயிருச்சு ஆண்டவரே, யார்த்தையெல்லாமோ போய் ஹெல்ப்புக்கு கேட்டுட்டேன் ஆண்டவரே, எல்லாருமே என்னால் ஹெல்ப் பண்ண முடியல, உங்க கையில நான் ஒப்பு கொடுக்குறேன், உங்களால் இது கூடும் ஆண்டவரே, இதுக்கு ஒரு தீர்வை உங்களால கொடுக்க முடியும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? தேவனால கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. ஆண்டவரால முடியாதது ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. நம்பிக்கையை நம்ம இழந்து போக வேண்டாம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு மீட்டு கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்டில் காட், ஆண்டவர் நோன்னு சொல்ற வரைக்கும் நம்ம லைஃப்ல ஹோப் இருக்குது, நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆமென். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பல மனிதர்கள் நமக்கு நோன்னு சொல்லியிருக்கலாம், இது டெஃபினெட்லி இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஜீசஸ் என்ன சொல்றாங்க தெரியுமா? It is possible, என்னால முடியும்னு சொல்றாங்க. அந்த தேவனிடத்துல அப்படி நம்மளுடைய பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்க இதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தைக்காய் மார்க்கு 10ஆம் அதிகாரம் 27வது வசனம், இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி பிரேயர்லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?